ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது Lagna Palan பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஸோ அதனால் இன்னைக்கு Lagna Palan எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு முதல் முறையாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்கள் லக்னம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது மேஷ லக்னத்துக்கு பொதுவாகவே இன்றைக்கி மோஸ்ட்லி வந்து மேஷ லக்னக்காரங்க ஏதோ ஒரு பிரச்சனையை பற்றி, ஏதோ வந்து ஒய்ஃப் கிட்ட சண்டை போட்டதை பற்றி, இல்லைனா வந்து ஏதோ ஒரு விதமான கஷ்டத்தை பற்றி தான் மோஸ்ட்லி நினச்சிட்டு இருப்பீங்க. இல்லை கடனை பற்றி கூட நினச்சிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. ரிஷப லக்னக்காரங்க இன்றைக்கி மோஸ்ட்லி வந்து ஒன்று உங்கள் லவ்வரை பற்றி நினச்சிட்டு இருக்கணும், இல்லை உங்கள் குழந்தைய பற்றி நினச்சிட்டு இருக்கணும். மிதுன லக்னக்காரங்க இன்றைக்கி மோஸ்ட்லி உங்கள் வீடு, உங்கள் அம்மா, உங்களோட வண்டி வாகனம் இதை சம்மந்தமான விஷயங்களை தான் அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. கடக லக்னம் இன்னைக்கு மோஸ்ட்லி வந்து உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரி அவங்கள பற்றி தான் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆர்எல்ஸ் ரொம்ப போல்டாக ஒரு விஷயத்தை செஞ்சு முடித்த ஒரு உங்களோட பராக்கிரமத்தால் செஞ்சு முடித்த ஒரு விஷயத்தை பற்றி அதிகமாக பெருமையாக நினச்சிட்டு இருப்பீங்க. சிம்ம லக்னக்காரங்க இன்னைக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் இருக்க வருமானத்தை பற்றி அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. இல்லை உங்களோட குடும்பத்தை பற்றி தான் அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. கன்னி லக்னம் மோஸ்ட்லி வந்து இன்னைக்கு உங்களை பற்றி தாங்க அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதை பற்றி நினைக்கிறீங்களோ இல்லையோ உங்களை பற்றி தான் அதிகமாக இன்னைக்கு நினச்சிட்டு இருப்பீங்க. வாழ்க்கையில் எப்படி முன்னுக்கு வர்றது, என்ன டெவலப்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. துலாம் லக்னம் இன்னைக்கு மோஸ்ட்லி உங்களோட செலவை பற்றி தான் அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. என்னடா இது, என்னதான் பண்ணாலும் இவ்வளோ செலவாகுதே அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு பெரிய ஒரு விதமான செலவை பற்றி தான் அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க, ஒரு லாஸை பற்றி. விருச்சிக லக்னக்காரங்க அப்படியே ஆப்போசிட், உங்களோட வருமானத்தை பற்றி அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க, ஒரு பெரிய சந்தோஷத்தை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க. ஆர்எல்ஸ் உங்களோட பெரிய அண்ணன் பெரிய அக்கா அவங்கள பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க, அண்ணா அக்காவை பற்றி எல்டர்ஸை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க. தனுசு லக்னம் இன்னைக்கு மோஸ்ட்லி உங்களோட தொழிலை பற்றி தாங்க அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. தொழிலை பற்றி தான் அதிகமாக பிரதானமாக இன்னைக்கு நினச்சிட்டு இருப்பீங்க. மகர லக்னம் இன்னைக்கு மோஸ்ட்லி வந்து ஒன்று உங்கள் அப்பாவை பற்றி நினச்சிட்டு இருக்கணும், இல்லை உங்களோட டீச்சர்ஸ், இல்லை கோயில் குளம் போகிறத பற்றி தான் அதிகமாக ஏதாவது திங்கிங் இருக்கும். கும்ப லக்னம் இன்னைக்கு மோஸ்ட்லி வந்து கும்ப லக்னக்காரங்க ஏதாவது ஒரு அமானுஷ்யமான விஷயங்களை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க. இல்லைனா பெரிய கஷ்டத்தை பற்றி ஏதாவது நினச்சிட்டு இருப்பீங்க. பெரிய கடனை பற்றி நினைக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூவை பற்றி நினைக்கலாம், இல்லை இந்த ஜோசியம், ஆன்மீகம், மந்திரம் தந்திரம் இதில் பற்றி சூட்சமமான விஷயங்களை பற்றியும் நினச்சிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது.
மீன லக்னக்காரங்க மோஸ்ட்லி இன்னைக்கு உங்களோட ஒய்ஃபை பற்றி தான் அதிகம் நினச்சிட்டு இருப்பீங்க. அதாவது சிம்பிளாக சொல்கிறதுனா உங்களுடைய பார்ட்னரை பற்றி, ஒன்று உங்களோட கணவன் அல்லது மனைவியை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க, ஆர்எல்ஸ் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னரை பற்றி தான் அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. சரிங்களா? ஸோ இதுதான் இன்னைக்கு உண்டான Lagna Palan. அது எந்த லெவலுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துட்டு கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. சரிங்களா? Thank you friends.